பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
என்ன வருவது நிஜமா?
என்ன சீதே, யாருடன் பேசுகிறாய்?
என் காதில் என் சுவாமி பேசுவது போல் இருந்தது. பார்க்க வருகிறேன் சீதா, பார்க்க வருகிறேன் என்றார். திருச்சடை, இது நிஜம்தானா? இல்லை வெறும் பிரமைதானா?
இது பிரமையாக இருக்க முடியாது என் மகளே. உள்ளுணர்வு சொல்வது மட்டும் ஒரு நாளும் பொய்யாகாது. உன்னுடைய தினசரி தியானத்தின் வேகம் அவரை நிச்சயம் சென்றடைந்திருக்கும். அவருடைய ஆத்மா அங்கு பேசியது உன்னுடைய ஆத்மாவில் எதிரொலிக்கிறது.
நிஜம்தானா?
ஆம் மகளே, நெஞ்சோடு நெஞ்சு பேசுகிறது.
எங்கே இருப்பாரோ அவர்? என்னை பற்றி தெரிந்திருக்குமா திருச்சடை? ஜடாயு என்ன ஆனாரோ? பிறகு என்னை பற்றி செய்தி எப்படி அறிவார்? ஆ, மலையின் உச்சி மீது யார் யாரோ இருந்தார்கள், பார்த்திருப்பார்கள் நான் போட்ட நகைகளை. இவரும் வந்த வழியே போயிருப்பாரோ என்னை தேடிக்கொண்டு. பார்த்திருப்பவர்கள் நான் போட்ட முடிப்பை எடுத்து காட்டியிருப்பார்களா?
அடையாளம் புரிந்து கொண்டிருப்பார் உன் நகைகளை. நீ நம்பிக்கையோடு இரு, அவர் கண்டிப்பாய் வருவார். இந்தா, இந்த பழத்தை சாப்பிடு. நீ இருக்க வேண்டும். நீ இருந்தால்தானே அவரை பார்க்க முடியும். அடிக்கடி அவரை நினைக்க வேண்டும். அதற்கு பலம் வேண்டும்.
பேதை ஏன் இருக்க வேண்டும்? மனம் என்ற குடிலிலே பேசிக் கொண்டிருக்கிறேனே அவருடன். புற வாழ்க்கை எனக்கு எதுக்கு? இந்த பாவையின் நெருப்பு சொற்களால் பொண்ணாவதற்கா?
மகாராணி தாராதேவியார் எங்கே?
ராணி அந்தப்புரத்தில்.
நான் வந்திருப்பதாகச் சொல்.
மகாராணிக்கு வணக்கம். இளவரசன் அங்கதன் வந்திருக்கிறார்.
அங்கதனா? உடனே அழைத்து வா.
மகாராணியார் உள்ளே வரச் சொல்கிறார்.
வணக்கம் அம்மா.
வாழ்க நீடூழி. போனவன் ஏன் உடனே திரும்பிவிட்டாய்?
நான் அங்கு போகவே இல்லையே, வழியிலேயே திரும்பிவிட்டேன்.
ஏன்?
ரிஷியமுகமலையில் ஒரு வியப்பான காட்சியைக் கண்டு உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று ஓடி வந்தேன்.
அப்படி என்ன வியப்பான காட்சி கண்டாய்?
அம்மா, நான் ரிஷியமுகமலையில் சென்று கொண்டிருக்கையில் கண்டேன், அனுமான் ஆகாச மார்க்கமாக வந்தார்.
அனுமான் வருவது புதிதா என்ன?
அது புதிதல்ல அம்மா. அவர் தோள் மீது இரண்டு அழகான வீரர்கள் வில்லோடு அமர்ந்திருந்தார்கள்.
பிறகு
அவர்களை குகைக்கு வெளியே நிறுத்தி உள்ளே சென்று சுக்ரீவ சித்தப்பாவுடன் வந்தார்.
பிறகு
சித்தப்பா அவர்களை கண்டதும் வணங்கினார், மிக பெரியவர்களை வணங்குவது போல்.
பிறகு
அறிமுகங்கள் நடந்தது. மிக்க மரியாதையுடன் அவர்களை குகைக்குள்ளே அழைத்துச் சென்றார். பார்த்தவுடனே, அம்மா உங்களிடம் சொல்ல வந்தேன், அப்பாவிடம் உடனே சொல்லிவிடுங்கள்.
இப்போது சொன்னது நல்லது. இதில் உள்நோக்கம் இருக்கிறது. புதியவர்கள் வருவதும் அவர்களை சுக்ரீவன் வரவேற்பதும் எதற்காக? எது குறித்து? சுக்ரீவன் அமைச்சர்கள் மன்னர் வாலியை வீழ்த்த ஏதோ சூழ்ச்சிகள் செய்கிறார்கள். விரோதியுடன் விழிப்புடன் இருக்க வேண்டியதே.
அந்த நினைப்பில்தான் வந்தேன்.
புதியவர்கள் இளைஞர்களின் விவரம் என்ன?
அனுமான் அவர்களின் பெயரைச் சொன்னார், ஸ்ரீராமன் லக்ஷ்மணன் என்று.
ஸ்ரீராமன், லக்ஷ்மணனா?
ஸ்ரீராமன் லக்ஷ்மணன், அதற்கென்ன? மகாராணி தாரா, அந்த இரண்டு பேரிலும் அச்சப்படுவதற்கு அப்படி என்னதான் இருக்கிறது என்று நினைக்கிறாய்?
மன்னா, அவர்கள் இருவரும் அயோத்தியின் இளவரசர்கள்.
இருக்கட்டுமே இளவரசர்களாக, நம்மை என்ன செய்து விடுவார்கள்?
அரசே, அயோத்தியின் சூரிய வம்ச அரசர்களுடைய வீர வரலாறு உலகம் அறிந்தது.
வாலி பற்றிய வரலாறும் வானளவிற்கு எட்டியிருக்கிறது.
அரசே, விரோதிகளை பற்றி குறைத்து மதிப்பிடக்கூடாது. அனுமான் அழைத்து வந்திருக்கிறார். சுக்ரீவன் வாய்ப்பை பயன்படுத்தி சூழ்ச்சி தொடங்குவார். அலட்சியப்படுத்தாதீர்கள்.
நிறுத்து தாரா, அரசியலை கற்றுத் தராதே. வலிமையுள்ளவனுக்கு சூழ்ச்சிகள் பொருட்டல்ல. பாற்கடல் கடையும் போது கடலிலிருந்து வெளிப்பட்டவள் நீ. உன்னை பார்த்ததும் எனக்கு பிடித்து விட்டது. உடனே உன்னை எடுத்துக்கொண்டேன். என்னை யார் தடுத்தார்கள்? நீதி நெறி என்று இருந்தால் நான் உன்னை அடைந்திருக்க முடியாது. ஒரு வலிமையுள்ள வீரனுக்கு சாதனைதான் நீதி.
வரைமுறைகள் என்று சொல்லாதே. எவனிடமும் எனக்கு அச்சமில்லை.
போகட்டும் சுக்ரீவன்.
சுக்ரீவன் அவன் ஒரு கோழை அல்லவா? அவனிடம் எனக்கு கோபமில்லை, இரக்கம்தான். அவன் என்னுடைய தம்பி. அதை நினைத்தால் வெட்கமாக இருக்கிறது. அண்ணன் தம்பி சண்டையில் என்னை கொன்றிருக்க வேண்டும், இல்லை அவன் செத்திருக்க வேண்டும். அப்படி நடந்தால் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் அவனோ ஒரு கோழையைப் போல பயந்து ஓடிவிட்டான். அந்த கோழையுடன் யுத்தம் புரிவதை மானக்கேடாக நினைக்கிறேன்.
போகட்டும் மன்னா.
விடு தாரா, இனிமையான நேரத்தை சிறுமைப்பட்டவன் கதை பேசி கெடுத்து விடாதே. இப்போது நாம் இசை கேட்போம்.
சரி மன்னா. ராஜநர்த்தகியிடம் சொல், மன்னர் அழைக்கிறார் என்று. சுவாமி, தாம் சொன்ன காரணங்கள் உகந்ததுதான். பாதுகாப்பு உணர்வு இருப்பது நியாயமானது அரசர்களுக்கு. ஒடுங்கி கிடக்கும் சுக்ரீவன் எந்த முயற்சியிலும் இறங்குவார். தாங்கள் விழிப்போடு இருந்து ஒற்றர்களை இயங்க வைத்து சிறு முயற்சியையும் தடுத்தால் நல்லது.
ராணி தாரா, அவர்கள் சுக்ரீவனை சந்திக்கிறார்கள் என்றால் ஏதாவது நோக்கங்கள் இருக்கும். வந்தவர்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படலாம். இல்லையெனில் மூடர்கள்.
மூடர்கள்?
ஆம், மூடர்கள். எந்த ஒரு அறிவுள்ள அரசனும் அல்லது இளவரசரும் ஆட்சியில்லாத அரசனிடத்தில் இணைய மாட்டார்கள். சுக்ரீவனுக்கு ஆற்றல் இல்லை, ஆட்சி இல்லை, அரியாசனமும் இல்லை. அந்த அரசனிடத்தில் இணைபவன் மூடன்தானே?
யார் மூடன் சுவாமி?
என்ன கேள்வி? என் இளையவன் சுக்ரீவன். <laughs>
<laughs>